நாடாளும் மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா அரியாங்குப்பம் பகுதியில் கொண்டாடப்பட்டது. நாடாளும் மக்கள் கட்சியின் புதுச்சேரி மாநில ஐந்தாம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநிலம் கோரிமேடு அருகில் கட்சியின் தேசிய தலைவர் மற்றும் நிறுவனருமான அக்னி செல்வராஜ் அவர்களுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முதலியார்பேட்டை பகுதியில் உள்ள மகாத்மா காந்தி, காமராஜர் சிலைகளுக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அரியாங்குப்பம் பகுதியில் உள்ள தந்தை பெரியார், எம்ஜிஆர் மற்றும் அம்பேத்கர் திருவுருவ சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாலை நாடாளும் மக்கள் கட்சியின் பொதுக்கூட்டம் அரியாங்குப்பம் மாதா கோவில் அருகே புதுச்சேரி மாநில தலைவர் பூக்கடை கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் இக்கட்சியின் தேசிய தலைவர் அக்னி செல்வராஜ் அவர்கள் புதுச்சேரி நாடாளுமன்ற கட்சி தலைவராக பூக்கடை கமலக்கண்ணன் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். மேலும் புதுச்சேரி மாநில தலைவர் கமலக்கண்ணன் பொறுப்பேற்றதை தொடர்ந்து மாநில துணைத் தலைவராக கதிரவன், மாநில பொருளாளராக சந்தோஷ், மாநில அமைப்பாளராக மாணிக்கம், மாநில மகளிர் அணி செயலாளராக கலா, மாநில மகளிர் அணி பொருளாளராக செல்வி, மாணவரணி அமைப்பாளராக சுரேஷ் ஆகியோருக்கு பதவி நியமனம் செய்து ஆணை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மாநிலத்தில் இருந்து கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளராக ஜெயசங்கர் மணியன், மாநில அமைப்பு செயலாளராக ஜாகிர் ஹுசேன் அவர்களையும் நியமித்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கான நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது.